Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய டெஸ்ட் கொஸ்டின் பார்ட் 1 தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இன்னையிலேருந்து நம்ம சேனலில் டெஸ்ட் சீரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டெய்லி 30 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் தமிழ்லேருந்து டெஸ்ட் எழுதி பார்க்க போகிறீங்க. இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா group-4 exam வரையும் வந்து உங்களுக்கு நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ரெகுலராக ஈவினிங் 7 மணிக்கு நம்ம சேனலில் தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் வந்து வந்துடும், அப்லோட் ஆயிரும். ஸோ எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேருந்து லாஸ்ட் கொஸ்டின் வரையும் ஒவ்வொரு கொஸ்டினுக்குரிய ஆன்சர் கரெக்டாக வந்து நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. லாஸ்ட்டில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். இந்த லைன் வந்து சிலப்பதிகாரத்தில் வரும். ரெண்டாவது கொஸ்டின், கூளைக்கடா கடற்கொள்ளை பறவை என அழைக்கப்படும் பறவை எது? எந்த பறவை வந்து கூளைக்கடா எனவும் கடற்கொள்ளை பறவை எனவும் வந்து அழைக்கப்படுது? ஆன்சர் ஆப்ஷன் சி கப்பல் பறவை. தேர்டு கொஸ்டின், ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்று தந்த கேள்வி எது? ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற கேள்வி. நாலாவது கொஸ்டின், சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? Answer option A Muthuramalinga Thevar. அஞ்சாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று 1, யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது பெண் யானை. காரணம், மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு யானை. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுமே வந்து சரி. ரெண்டு கூற்று இருக்கு, இந்த ரெண்டு கூற்றுமே சரி. மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு வந்து யானை. யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி செல்வது வந்து பெண் யானை. ஆறாவது கொஸ்டின், வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் என்று கூறியவர் யார்? வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். ஏழாவது கொஸ்டின், கத்தையின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடியவர் யார்? கத்தையின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். எட்டாவது கொஸ்டின், பழங்காலத்தில் தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி தற்போது எங்கு உள்ளது? பழங்காலத்தில் தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி தற்போது எங்கு உள்ளது?
ஆன்சர் ஆப்ஷன் பி நியூசிலாந்து நாட்டின் வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் வந்து இருக்கு. ஒன்பதாவது கொஸ்டின், ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பத்தாவது கொஸ்டின், ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? Answer Jules Verne. 11வது கொஸ்டின், எதுகை இடம்பெறாத இணை எது? கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனில் எதுகை வந்து வரல? இதுக்குரிய ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. இதில் மோனை தான் வந்திருக்கு, எதுகை வந்து வரல. மீதி மூணுலுமே இரண்டாம் எழுத்து ஒன்று வருவதனால எதுகை வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. 12வது கொஸ்டின், அறத்துப்பாலில் உள்ள இயல்களில் தவறானது எது? கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் அறத்துப்பாலில் உள்ள இயல்களில் தவறானது எது? மாறி வந்திருக்கிறது எது? ஆன்சர் ஒலிபியல். 13வது கொஸ்டின், வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? வழியில் நிலைமான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் இல்பொருள் உவமையணி. 14வது கொஸ்டின், வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அரங்கசாமி என்ற எத்திராசலு. இதான் வாணிதாசனினுடைய இயற்பெயர். 15வது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? ரெண்டு கூற்று இருக்கு. முதல் கூற்று, பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் எனப்படும். பெயரெச்சம் 3 காலத்திலும் வரும். இதுக்குரிய ஆன்சர் என்ன? ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. 16வது கொஸ்டின், கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் 36 ஆண்டுகள். 17வது கொஸ்டின், சராசரி மனிதன் தனது வாழ்நாளில் எத்தனை கனவுகள் காண்கின்றான்? சராசரி மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் எத்தனை கனவுகள் காண்கின்றான்? ஆன்சர் 3 லட்சம் கனவுகள். 18வது கொஸ்டின், வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி 8 வகைப்படும். 19, திருவிக்கா இயற்கை ஓவியம் என்று எந்த நூலை கூறுகிறார்? திருவிக்கா இயற்கை ஓவியம் என்று எந்த நூலை கூறுகிறார்? ஆன்சர் பத்துப்பாட்டு.
தலை வணங்கு என்பது எந்த வேற்றுமை? தலை வணங்கு என்பது எந்த வேற்றுமை? ஆன்சர் மூன்றாம் வேற்றுமை தொகை. 21. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? Answer option A Nalanthuvanar. 22. Thagadur யாத்திரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? தகடூர் யாத்திரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி பெயர் அறியப்படவில்லை. 23. ஊசிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஊசிகள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் மீரா. 24. பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் எம்ஜிஆர். 25. திருக்குறள் தெளிவுரை என்ற நூலை எழுதியவர் யார்? திருக்குறள் தெளிவுரை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வ.உ. சிதம்பரனார். 26வது கொஸ்டின், பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் துரைமாணிக்கம். 27. அறிவியல் தமிழ் என்ற நூலை இயற்றியவர் யார்? அறிவியல் தமிழ் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வாசே குழந்தைசாமி. 28. உனக்கும் எனக்குமான சொல் அரூப நஞ்சு ஆகிய கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? உனக்கும் எனக்குமான சொல் அரூப நஞ்சு ஆகிய கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் அழகிய பெரியவன். யானை டாக்டர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? யானை டாக்டர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? Answer doctor V Krishnamurthy. 30. Tamil கல்லூரியாகவும் வடமொழி கல்லூரியாகவும் விளங்கிய மடங்கள் எவை? தமிழ் கல்லூரியாகவும் வடமொழி கல்லூரியாகவும் விளங்கிய மடங்கள் எவை? ஆன்சர் திருவாவடுதுறை மடம், தருமபுரம் மடம் ஆகியவை. இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்குரிய 30 கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். சப்போஸ் வந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு தப்பாக வருது, ஒரு கொஸ்டினே தப்பாக வருது அப்படின்னா ஸோ திரும்ப ஒருக்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு. இது ஏன்னா டெய்லி வந்து 30 30 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எழுதி பார்த்தீங்கனாலே ஓரளவு டெஸ்ட்டு எழுதி பார்த்தா வந்து ஃபீல் ஆகும். லெசன் ஃபுல்லாக டாபிக்ஸ் ஃபுல்லாக தமிழ் ஃபுல்லாக இந்த 30 கொஸ்டின் எழுதி பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம new book question, old book கொஸ்டினும் இருக்குது. அதே மாதிரி இலக்கணம், செய்யுள், இலக்கியம், மொழித்திறன் பயிற்சி இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த 30 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க அப்படின்றது இல்லை.
எழுதுகிற எல்லா டெஸ்ட்டு கொஸ்டினுமே வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களா அப்படின்றதான் வந்து அங்கே வந்து விஷயம். சரிங்களா? அதனால் எத்தனை கொஸ்டின் நீங்கள் எழுதினாலும் அதில் எல்லாமே கரெக்டாக வருதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு நிறையா மிஸ்டேக் வருது அப்படின்னா திரும்பி ஒருக்கா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து group-4 exam வரையும் கண்டினியூ ஆகும். ஸோ ரெகுலராக 7 மணிக்கு நம்ம சேனல், ஈவினிங் 7 மணிக்கு நம்ம சேனலில் தமிழ் டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் ஆகும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.